எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையோட யதார்த்தத்தை அறிந்த ஒரு நபர் அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. மனித நேயம் உங்ககிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவணுங்கிற ஒரு குணம் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ரொம்ப உண்மையோட சொரூபம் அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். வெளிப்படையாக பேசிடுவாங்க. மனதில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுகிற பழக்கமே இல்லை. நீ இந்த தப்பு தான் பண்ணுனியா அப்படின்னு அவங்க பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஏழ்மையாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல தப்புனா நீ இந்த தப்பு செஞ்சல அப்படின்னு 10 பேர்த்து முன்னாடி கூட சொல்லிடுவாங்க. அது அவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினாலும் கூட அந்த இடத்துல பேசணுமா பேசக்கூடாதா அப்படிங்கிறத கூட யோசிக்காமல் டக்குன்னு பேசிடுவாங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை அடிக்கடி சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகம் அமைந்துடும். அதே மாதிரி தர்மத்திலையும் தலை சிறந்தவங்க அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். மற்றவங்களுக்கு உதவுறது, அதே மாதிரி வாழ்க்கையை பற்றி ஒரு தனி சிந்தனை, இது எல்லாமே இந்த மேசராசி அன்பர்கிட்ட சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நீதி நேர்மையாக கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப கம்பீரமானவங்க. ஒரு முடிவை எடுத்துட்டாங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. அதே மாதிரி 90% பார்த்தீங்கன்னா இவங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாமே ரொம்ப தீர்க்கமான முடிவாக தான் இருக்கும். மாற்றிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான். அதே மாதிரி இவங்க செய்கிற ஒவ்வொரு விஷயமே பார்த்தீங்கன்னா 90% நல்ல ஒரு சாதகமான பலனை தான் பெற்றுத்தரும். சரி, இவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற பிப்ரவரி மாதம் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அல்லது கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீங்கள் நீண்ட நாள் தான் ஏதாவது வேண்டிகிட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி மனதுக்குள்ளே வைத்துட்டே இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்காரு முருகப்பெருமான் தான். அதனால் முருகப்பெருமானை நீங்கள் எப்பவுமே தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மேச ராசிக்கு பிப்ரவரியில் நல்ல ஒரு நம்பிக்கை நிறைந்த மாதமாக இந்த மாதம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பிப்ரவரியில் நிகழும் புதன் பெயர்ச்சி ரொம்ப எதிர்பாராத வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, நல்ல ஒரு பதவி கிடைக்கும், நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கும், தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் வரும்னு நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆனால் வாய்ப்பை மட்டும் நழுவ விட்டீங்க அப்படின்னா உங்களை வர அடிமுட்டாள் யாரும் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அந்த அளவுக்கு வாய்ப்புகளை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு யோகமும் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை ரொம்ப பயனுள்ளதாக மாறிடும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி ரொம்ப சந்தோஷம் மிகுந்த ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. நிதி நிலைமையில இருந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிதி நிலைமை சீராக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு சரி பண்ணிவிட்டு ரொம்ப சீரான ஒரு மாதமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமையும். இந்த மாதத்தில் நீங்கள் சில நோய்களால் பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உணவு விஷயத்துலேயும் உடல் ஆரோக்கியத்துலேயும் ரொம்ப கவனமாக இருங்க. எப்பவுமே வந்து இந்த மேசராசி அன்பர்கள் உடல் ரீதியாக கொஞ்சம் பலவீனமாகறதுக்கு காரணம் கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்காத இருக்கிறது, அதே மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்காமல் இருக்கிறது. இதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் வந்து கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. தொழிலில் வியாபாரத்துலலாம் ஓரளவுக்கு வருமானம் இருந்தாலும் கூட உடலில் சின்ன பிரச்சனை அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் கல்விக்கான முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை பெற்றுத்தரும். மேசராசி அன்பர்கள் மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னா கல்வியில் நல்லா சிறந்து விளங்குவீங்க. பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா ஒரு அரசு துறை, அரசு வேலை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வேலை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களாம் இந்த பிப்ரவரி மாதத்தில் வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் கூட்டாக சேர்ந்து ஒரு தொழில் நடத்துனீங்க அப்படின்னா அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. வேலை தொடர்பான விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். அதே மாதிரி இந்த மாதத்தில் எங்கேயாவது ஆன்மீக பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும். வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுப காரியம் நடைபெறக்கூடிய யோகமெல்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. வெளிநாட்டு பயணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைந்திருக்கு. நீண்ட நாளாக எனக்கு ஒரு விசா கிடைக்கல, ரொம்ப நாளாக நான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறேன் வெளிநாடு போகலாம் அப்படின்னு சொல்லி, ஆனால் அதெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். போட்டி பந்தயங்கள் எல்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு தான். ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. நிறைய சாதகமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி நிறைந்த மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மேஷராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நாள் கனவு இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் தொழிலில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் உங்களுக்கு ரொம்ப நெருக்கடியை கொடுத்துருப்பாங்க. தொழிலில் வியாபாரத்துலலாம் சின்ன சின்ன நெருக்கடியை கொடுத்துருப்பாங்க. அந்த நெருக்கடிகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் எடுத்து போட்டு செய்கிறதுனால அந்த இழுபறியாக இருந்த வேலையை செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் நல்ல ஒரு முன்னேற்றமான பலனை வழங்குவார். முடங்கி கிடந்த தொழிலெல்லாம் ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்கும். நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். வரவை நல்லா எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வரவு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிதி சம்பந்தமாக அதிகம் பிரச்சனை இந்த மாதத்தில் வராது. இருந்தாலும் ஓரளவுக்கு நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமைஞ்சிடும். தொழிலில் வியாபாரத்துலலாம் நிறைய வாய்ப்புகள் இந்த டைம் கிடைக்கும். முயற்சி செய்யுங்க. நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வருது. அதனால் வாய்ப்புகளை நழுவ விட்டுறாதீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் தொண்டர்கள் இந்த டைமு பக்கபலமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய பொறுப்பு, பதவி உயர்வு இதெல்லாம் தேடி வரும். கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அரசு வழி முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அரசாங்க வேலை வேணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க இந்த டைம் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் 30 நாட்களுமே ரொம்ப லாபகரமான மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு வேலையும் திட்டமிட்டு செயல்படுவீங்க. இதை இந்த மாதத்தில் நடத்தி முடிச்சிடணும் அப்படின்னு திட்டமிட்டிருப்பீங்க. கரெக்டாக அந்த டைமில் செய்து முடிச்சிருவீங்க. அதனால் நம்ம மற்றவங்களுடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய வார்த்தைக்குன்னு வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்பு இருக்கும். இப்பவுமே அந்த மதிப்பு குறையாத மாதிரி நீங்கள் பார்த்துக்குவீங்க. இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சுக்கும். ஏன்னா ஜீவஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால இருட்டில் இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனி வெளிச்சத்துக்கு வரப்போகுதுன்னு சொல்லலாம். உங்களுடைய நிலை படிப்படியாக மாற இருக்கு. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். வெளிநாடுக்கு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. வெளிநாடு செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் ஜீவஸ்தானத்தில் 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதனால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி திட்டமிட்டு ஒவ்வொரு வேலையும் செய்வீங்க. அந்த திட்டமிட்டபடி கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு, உங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை இந்த மாதத்தில் உருவாக்குவீங்க. அதனால இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேசராசி 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. தொழிலில் வியாபாரத்திலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் புதன் உங்களுக்கு சாதகமாக செஞ்சிருக்கிறதுனால எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி.